இந்த பொறுப்பை உங்க கையில் எடுத்துக்குங்க. நீங்க எந்த மாதிரி முட்டாள கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் சரி, நீங்க நல்லா வாழ்றதுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இதனாலேயே நிறைய பேருக்கு இந்த காதல், கல்யாணம் எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் அழகா இருக்கும். இந்த காலத்துல இவ்வளவு உறுதியா வேரூன்றி இருக்கிற ஒருத்தங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நமஸ்காரம் சத்குரு. சத்குரு, நான் ஜோசியத்தை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதாவது அது ஒரு அறிவியல்னு எனக்கு தெரியும். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க. இல்லைன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணுக்கு முதல்ல ஒரு மரத்தை கல்யாணம் செஞ்சுட்டு அப்புறமா பையனை கல்யாணம் பண்ணுறாங்க. இல்லைன்னா வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு உறுதுணையாக குறிப்பிட்ட ராசிக்கல்ல அணிஞ்சுக்கிறாங்க.
Various things in life. So what
இது பற்றின உண்மை என்ன? இது எல்லாத்தோட உண்மை என்ன?
is the reality?
ஏன்னா எங்கள் தலைமுறைக்கு இதை புரிஞ்சுக்க முடியலை. ரொம்ப குழப்பமாக இருக்குது.
Confusing to our to understand.
ஏன்னா நாங்கள் ஒன்று இதை எதிர்க்கிறோம், இல்லைன்னா பெற்றோர் கட்டாயப்படுத்துறதால ஒத்துக்கிறோம்.
Rebel, somehow pressure. So if you could help us understand the truth about it.
அதனால இதை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். மிக்க நன்றி.
Thank you so much, Pranam.
Namaskaram, Sumona.
மரத்தை கல்யாணம் பண்ணிக்கிற யோசனை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது.
<laughs>
எனக்கு ஏற்கனவே மரங்களோட திருமணம் ஆயிடுச்சு தெரியுமா?
Uh,
இது ஒரு நல்ல யோசனை. மரம்னா நிலையான ஒரு பார்ட்னர், உறுதியா இருக்கும். இந்த காலத்துல இவ்வளவு உறுதியா வேரூன்றி இருக்கிற ஒருத்தங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நிஜமாவே அற்புதமான யோசனை. இப்போ ஜாதக பொருத்தம் பார்க்கறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா நட்சத்திரங்களை பொருத்த பார்க்கறாங்க. ஆனா இந்த ரெண்டு முட்டாள்களை எப்படி பொருந்தி போக வைக்கிறது? அதுக்கு வழியே இல்லை. யாராலையும் இந்த ரெண்டு முட்டாள்களை பொருந்தி போக வைக்க முடியாது. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க கொஞ்சம் ஈடுபாடு காட்டி அவங்க வாழ்க்கையை ஒருத்தர் மேலே ஒருத்தர் முதலீடு செஞ்சால் மட்டும்தான் அற்புதமான ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு பொருத்தம் பார்த்தா எவ்வளவு பொருத்தம் இருந்தாலும் எதுவும் வேலை செய்யாது. இதனாலேயே நிறைய பேருக்கு இந்த காதல், கல்யாணம் எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வெறும் பதற்றம்தான், இல்லைன்னா இடைவிடாத சண்டை தான். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருத்தம் பார்க்கறாங்க. இரண்டு மனிதர்களுக்கு நீங்கள் பொருத்தம் பார்க்க முடியாது. இரண்டு பேர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அது அப்படி வேலை செய்யாது. உங்களை விட மற்றவங்களுடைய நலனை எப்போ முக்கியமாக பார்க்குறீங்களோ அப்போ எல்லாமே நல்லபடியாக நடக்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை இன்னொருத்தர்கிட்ட இருந்து சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்கிறதா இருந்தால் அது சீக்கிரமே கசப்பாகி போகிறத கவனிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் இயல்பான சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதா இருந்தால் அப்போ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நட்சத்திரங்கள் என்ன சொல்லுதுங்கிறது ஒரு பொருட்டாக இருக்காது.
எப்படியும் நட்சத்திரங்கள் என்ன வேணும்னாலும் சொல்லிக்கலாம். நீங்க இங்க ஒரு மனிதரா வந்துட்டீங்கன்னா நீங்க தான் இந்த வாழ்க்கையை விரும்புகிற மாதிரி உருவாக்கணும். பூமியில இந்த ஒரு உயிரினம் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையை தானே கட்டமைச்சுக்கிற திறனுடையதா இருக்குது. நீங்க அந்த திறமையை கைவிட்டுட்டு ஜடப்பொருள்களான கோள்களும் நட்சத்திரங்களும் உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்க அனுமதிக்க போறீங்கன்னா அது இங்க வாழ்றதுக்கு பரிதாபத்துக்குரிய ஒரு வழி. அதனால நீங்களும் உங்களை சார்ந்தவங்க வேற யாரா இருந்தாலும் அவங்களையும் தயவு செஞ்சு அவங்க வாழ்க்கையை அவங்க கையில் எடுத்துக்க சொல்லுங்க. பொருத்தமெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. உங்க கணவனோட அல்லது மனைவியோட நீங்க சந்தோஷமா வாழ போறீங்களா இல்லையாங்கிறத உங்களுக்கு தெரியாத ஒரு மூணாவது நபர் சொல்றது எவ்வளவு முட்டாள்தனமானது, அது எவ்வளவு அசிங்கமானது. இந்த பொறுப்பை உங்க கையில் எடுத்துக்குங்க. நீங்க எந்த மாதிரி முட்டாள கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் சரி, நீங்க நல்லா வாழ்றதுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். அதுதான் நீங்க நல்லா வாழ்றதுக்கான ஒரே வழி.